நான் நடுராத்திரியில எழுந்து திருக்கோயில் ஆசிரியராக பொறுப்பு திருத்துவதற்காக போவேன். நிஜத்திலே அல்ல, கனவிலே. கனவிலே நான் போய் நின்று கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிற இடம் எது என்று சொன்னால் திருக்கோயில் அலுவலகம். அங்கே இன்கம் டாக்ஸ் வா வாசல்ல தான் அலுவலகம். அங்கே போய் பஸ்ஸுக்கு நிற்பேன். எங்கே போறேன்னாக்கா நேராக தமிழரசு பிரசுக்கு போறேன். தமிழரசு பிரசு எங்கே இருக்கிறது? பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல்ல. அங்கே போனால் இங்கே தமிழரசு ஆஃபீஸ் இப்போ இல்லை, இதெல்லாம் மாற்றி கட்டிட்டோம், அது எங்கேயோ இருக்கு. எனக்கு அந்த அலுவலகம் இப்போ மவுண்ட் ரோடில் இருப்பதாக ஞாபகம். ஆனால் அப்படியெல்லாம் கனவில போய் நாங்கள் கஷ்டப்பட்டு திருக்கோயிலை கொண்டு வந்தோம் ஐயா. அவர் இருபத்தி இரண்டு அரை ஆண்டுகள், இருபத்தி ஓர் ஆண்டுகள், நான் இருபத்தி ஓர் ஆண்டுகள் இருந்தேன். அதில் எண்பத்தி ஐந்தில் அவர் ஒரு இதழ் கூட வெளியிடலை, வெளியிட முடியல, வெளியிட விடலை. அவ்வளவு குடைச்சல்கள், அலறும் நினைவுகள், அதனால அவரால் முடியல. நான் வந்த பிறகு அந்த விடுபட்டு இதழ்களையும் சேர்த்து அப்படி பார்த்தா நானும் முருகவேல் ஐயாவும் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆயிரம். அப்படி அந்த பணியை ஒரு சிரத்தையோடு செய்ததனாலே தான் இன்றைக்கு அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவிலே நீங்க வந்து பேசுங்க என்று அழைத்திருக்கிறார். நானும் அவருடைய பெயரை கேட்ட உடனே வருகிறேன் ஐயா என்று சொல்லி, எப்படி பூவை செங்குட்டுவன் அவர்கள் ஏபிஎன்னுக்காக வந்தார்களோ அதை போல வந்திருக்கிறேன். எவ்வளவு அற்புதமான இந்த அமைப்பு. நூற்றாண்டு விழா எத்தனை பேருக்கு, நம்முடைய ஐயா கூமாப்பா அவர்களுக்கு, கூமாப்பா அவர்கள் மகாகவி காளிதாசிலே சொல்லுவார்கள், விண்ணையும் மண்ணையும் படைத்தனை இறைவா, விண்ணையும் மண்ணையும் படைத்தனை இறைவா, மலர்வலம் ஆக்கினான் மனிதன், பொன்னையும் பொருளையும் புதைத்தனை இறைவா, பொலிவுறச் செய்தான் மனிதன், இன்னிசை எழுசுரம் படைத்தனை இறைவா, இசை வளம் கண்டனன் மனிதன். இப்படி அருமையான பாட்டு. மலரும் வான்நிலவும் சிந்தும் அழகெல்லாமும் எழில் வண்ணமே, குழலும் யாழ் இசையும் கொஞ்சம் ஒலி எல்லாமும் குரல் வண்ணமே. அற்புதமான அந்த பாட்டை, அந்த பாட்டு காட்சி முடிந்ததும் மன்னர்கள் எல்லாரும் வரிசையா வருவாங்க. பொன்னி தட்டில பொன்னும் பொருளும் கொடுத்து நீ எடுத்துக்கொள் என்று சொல்ல மாட்டார்கள், இவர்கள் கொடுப்பார்கள். புலவரை எடுக்க வைப்பது இழிவு என்று சொல்லி காளிதாசின் அருள் பெற்ற மகாகவி காளிதாஸ் அவர்களுக்கு நிற்க வைத்து அவருடைய கையிலே இந்த பரிசுகளை திணிப்பார்கள். அதை போல கலைஞர் அவர்கள் நமக்கு கூமாப்பா அவர்களுக்கு பல பரிசுகளை திணித்தார். இந்த தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் செயலாளர் திணித்தார், எம்எல்சி திணித்தார். அந்த பணிகளை எல்லாம் எவ்வளவு சிறப்பாக ஆற்றினார். அவருடைய நூற்றாண்டு விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறீர்கள். ஆர் எஸ் மனோகர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறீர்கள். டி ஆர் மகாலிங்கம் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறீர்கள். அவர்கள் பேத்தி எழுதிய அந்த குறிப்புரையை பார்த்தேன். இப்படி அற்புதமான நூற்றாண்டு விழாவை கொண்டாடி இருக்கிற உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய இருக்கிறேன்? ஒன்றுமே செய்யவில்லை. அவருடைய பெயருக்காக, naramurugavel அவர்களுடைய பெயருக்காக நான் இங்கே வந்தேன். அந்த ஒரு பேற்றினை எனக்கு தந்தமைக்கு நான் உங்களுக்கு நூறாண்டு தருகிறேன். நம்முடைய ஐயா ஜெகதீசனார் ஐயா அவர்களுக்கு நூறாண்டு தருகிறேன். நம்முடைய பிரபாகரன் ஐயா பெயர்லேயே வீரம் இருக்கிறது, அவருக்கு ஒரு நூறாண்டு தருகிறேன். உங்க விழாவிலே இந்த நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடக்க வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் தெரியாது. தினம் நான் வேண்டுவது, நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாகிற்கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடியில் நீக்கி ஒன்போரூர் ஐயா உன் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து. இந்த முருக பெருமானுடைய பெருமையை முருகன் பெருமை என்பதாக நம்முடைய புலவரேறு ந.ரா.முருகவேள் அவர்கள் ஒரு நூலாக்கி அதை திருத்தணி முருகன் ஆலயத்திலே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி முருகன் பெருமையை, விநாயகர் பெருமையை, அம்பிகையின் அருள் வெள்ளம் என்பதாக அம்பிகையின் அருள் வெள்ளத்தை ஒரு நூலாக பாடியிருக்கிறார். கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்திலே அறுபத்தி மூவர் விழா நடக்கிற போது பார்க்கலாம், சித்திர சபை புகழ்ச்சி மாலை. அறுபத்தி மூவர் விழா நடக்கிற போது மட்டும்தான் அதை திறந்து வைப்பார்கள். அதன் மேல் நூறு பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. அதற்கு உரை நம்முடைய முருகவேள் ஐயா எழுதியிருக்கிறார். சிவஞான போதம் எழுதியிருக்கிறார். சிவஞான சித்தியார் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் யாரும் அச்சப்படுவார்கள் தொடுவதற்கு. இதை நாம் எழுதுனா எத்தனை பேருக்கு போய் சேரும் தெரியாது. அதை பற்றி அவர் கவலைப்படலை. அதே போல மீட்டிங்க்கு வரும்போதும் கவலைப்பட மாட்டார். கபாலீஸ்வரர் கோயிலில் கூட்டம் போட்டால் கொஞ்சம் கூட்டம் வரும், ஆனாலும் அங்கேயே அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்களாம். அப்ப முருகவேல் ஐயா சொல்லுவாராம், நீங்க அஞ்சாறு பேர் கேட்காட்டினா என்ன, கபாலீஸ்வரர் கேட்கிறார்.
ஆகையினால நான் பேசுவேன் என்று சொல்லி அருமையாக பேசுவார். அவருடைய பேச்சுக்களை கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும். எல்லாம் அதன் சுவை அறிந்தாருக்கு மட்டும்தான். ஏன் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேர் வரலாம். ஆனா நம்முடைய புலவரேறு அவர்களுடைய பெருமை பல பேருக்கு தெரியாது, அதனாலே அவர்கள் வரவில்லை. ஆனால் அருமை அறிந்தவர்கள் சிலராயினும் அவர்கள் முன்னிலையிலே நாம் பேசுவோம் என்பதற்காக இங்கே வருகை தந்தேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலக்கிய வட்டத்திற்கு நான் புதியவன் அல்ல. என்னுடைய தந்தையார் கலைமாமணி கவிஞர் கு மா பா அவர்கள், சினிமா பாடலாசிரியர் அவர்களுக்காக ஏற்கனவே ilakkiyavattam நூற்று நூற்றாண்டு விழா கொண்டாடியதை நான் இன்று பெருமையுடன் நன்றியுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட எங்களுடைய தந்தையார் அவர்களுக்கு எடுத்த நூற்றாண்டு விழாவைப் போல இன்றும் ஒரு ஆன்மீக தலைவருக்கு இங்கே விழா எடுக்கின்றார்கள், நூற்றாண்டு விழா. அதிலே நான் வணங்குவதற்குரிய முனைவர் அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் அவர்களை பற்றி பேச இருக்கின்றார்கள். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை தலைவர்களையும், இலக்கிய வட்டத்தின் தலைவர், கவியரங்கத்தின் தலைவர் மற்றும் இங்கே வீற்றிருக்கின்ற அத்தனை தமிழ் ஆளுமைகளையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். எனக்கு ஒரு கவிதையை கூற வாய்ப்பு தந்த நம்முடைய கவியரங்க தலைமைக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எது வருதோ அதை நான் படிக்கிறேன். உனக்குள் உன்னை தேடு, உனக்குள் உன்னை தேடு. அடுத்தவர் குறையை பற்றி அடிக்கடி பேசும் மனிதா, அடுத்தவர் குறையை பற்றி அடிக்கடி பேசும் மனிதா, உனக்குள் உள்ள குறையை ஒரு முறை நீ எண்ணியதுண்டா? அடுத்தவர் குறையை பற்றி அடிக்கடி பேசும் மனிதா, உனக்குள் உள்ள குறையை பற்றி ஒரு முறை நீ எண்ணியதுண்டா? மண்ணை தோண்டியே பொன்னை தேடும் மனிதா, இந்த மண்ணை தோண்டியே பொன்னை தேடும் மனிதா, உன்னை தோண்டியே நீ உண்மை தேடியதுண்டா? உன்னை தோண்டியே நீ உண்மை தேடியதுண்டா? உலகில் பிறந்தபோது அன்னையை தேடினாய், உலகில் பிறந்தபோது அன்னையை நீ தேடினாய். சிறுவனாய் திரிந்தபோது குருவை நீ நாடினாய், சிறுவனாய் திரிந்தபோது குருவை நீ நாடினாய். பருவம் மலர்ந்த போது பெண்ணை நீ தேடினாய், பருவம் மலர்ந்த போது பெண்ணை நீ தேடினாய். உருவம் தளர்ந்த போதும் பொருளை நீ தேடினாய், உருவமே தளர்ந்த போதும் பொருளை நீ தேடினாய். முதுமை வந்தபோது மூன்றாம் கால் தேடினாய், முதுமை வந்தபோது மூன்றாம் கால் தேடினாய்.
புதைகுழி போகும் வரை புகழை நீ தேடினாய். புதைகுழி போகும் வரை புகழை நீ தேடினாய். கண்மூடும் வரையில் கண்டதையும் தேடினாய். கண்மூடும் வரையில் கண்டதையும் தேடினாய். என்றேனும் ஓர் நாள் நீ உன்னை தேடியது உண்டா நண்பா? நன்றி, வணக்கம்.